அப்படியே அப்படியே அது போடுற இங்கிட்டு ஒன்று இருக்குடா.
இது வரைக்கும் வருது.
அப்படியே பாலை மாதிரி அழகா இருக்கும். அப்படியே இதுக்குள்ள அப்படியே இந்த இருக்கு பாருங்க, அப்படியே சூப்பராக இருக்கும். அது எப்படி இருக்கும்னா மாவு மாதிரி சூப்பராக இருக்கும். இதில் வந்து ஒரு சில மீன்கள் உள்ள முட்டை நல்லா இருக்காது, ரொம்ப அப்படியே ஹார்டாக அடிக்கும். கெளுத்து முட்டை, முரல் முட்டையெல்லாம் நல்லா இருக்காது. ஆனால் மாவுளா முட்டை, வஞ்சர முட்டை இதுவெல்லாம் சூப்பராக இருக்கும். நீங்கள் நம்ம உங்கள் மீனவன் கடையில் வாங்கினாலுமே இந்த மாதிரி மீன்கள் பெரிய மீனில் முட்டை இருந்தால் கண்டிப்பாக வாங்கிட்டு போய் சாப்பிடுங்க. முதல்ல ஒரு மீனில் ஒரு ரெண்டு முட்டை இருக்கும், இதில் ஒரு ரெண்டு முட்டை.
அரை கிலோ, அரை கிலோ இருக்கும் போலயே.
முட்டைன்னு சொல்ல முடியாது, செனை. என்ன?
இந்த இது.
இந்த பாரு.
இதுலயும் செனை இருக்குண்டா.
இந்த இருக்கு.
இங்கே.
செனை.
இந்த கட்டாலையும் செனை இருக்கும்.
இங்கே பாரு.
நீ இந்த இதைத்தானே ஒரு ரெண்டு கொத்து குத்துறா.
ஒரு கம்பு மாதிரி மட்டும் இருந்துச்சா டக்கு டக்குன்னு அடிச்சா.
இங்கே பாருங்க.
கல்லடு.
அந்த பெரிய பட்டறைக்கு வாங்கின பெரிய சீலால உள்ள வஞ்சிர முட்டை ஒரு பிளேட் வந்திருக்கு.
அந்த ஒரு கல்லடு.
கரெக்டாக ஒரு பிளேட் வந்திருக்கு. இது எல்லாத்தையும் வந்து சமைச்சு சாப்பிட போகிறோம். மாமா, ஒரு தட்டு ஃபுல்லாக வந்திருக்கு. என்ஜாய்டா.
பொரி பொரி போ, ஓடு.
பொரி பொரியா? பெரி பெரி மசாலா போட்டுருவோமா?
பொரி பொரி. நம்ம உங்கள் மீனவன், நம்ம வீட்டு மசாலா இருக்கும்போது எதுக்கு பெரி பெரி கொரி கொரி? அதுக்கு நிகரான மசாலாவே இருக்கு.
சித்தி மசாலா போடு.
அப்படியே சொண்டு ஒரு மாதிரி சொல்லட்ட வேண்டாம்.
சித்தி மசாலா, சித்தி மசாலா.
அப்படின்னா?
மாமா, சித்தி மசாலா தெரியுமா உங்களுக்கு?
ஓ, சியான்றாப்ல சித்தி மசாலா சொல்லுவாங்க.
சித்தி மசாலா, அப்பா முட்டை.
சித்தி மசாலா, அப்பா முட்டை, அப்புறம் இன்னொன்று என்னமோ சொல்லுவாளே, சித்தப்பா மீன்.
என்ன, இதோட பெருசுலாம் இருக்கா?
சித்தப்பா மீன்.
ஒரு நேரம் ஓடுதண்டியில கட்டா.
வச்சுக்கல திருவாத்த.
ஓடுதண்டியில கட்டா.
வீமா.
வந்துருச்சு.
வீமா, முட்டை பொரிச்சு வேணுமாமா? அங்க பாருங்க, அப்பல வஞ்சாரத்துல முட்டை பார்த்தோம்ல, இவன் கட்டால இருக்கான், 1 கிலோ முட்டை.
ஆமா, கொழுத்த மீன் இல்ல.
லேயர் எடுத்துரும்.
நமக்கு இன்னைக்கு முட்டைடா, வீட்டில் முட்டை சாப்பிட்றான். மீன் முட்டை தான் இன்னைக்கு சாப்பாடு.
அதானே.
இங்க பாருங்க, ஒரு அந்த கொழுப்புன்னு சொல்லுவாங்களே, அதை இதுல பாருங்களேன். இந்த ஆடுக்கு தான் கொழுப்பு, நம்ம இப்படி பார்த்துருப்போம்.
இங்க பாருங்க, அவ்வளவு சைஸா இருக்கு.
ஆமா, முட்டை மட்டும் 1 கிலோ இருக்கும் இல்லையாடா?
கூடவே இருக்கும்.
அது உண்மையா அரை கிலோ இருக்கும்.
இந்தா, இதை எடு.
ஏ, கோப்பை கொண்டுட்டு வர சொல்லவல, நிறைய இருக்கு முட்டை.
ஆமா.
இரு, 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 இரு.
இருக்கு முட்டையில.
முள்ளு, அது முள்ளுமா?
முள்ளுல இருக்கு.
அதை அப்படியே உள்ள கையை விட்டு நோண்டு வேற
பாதுகாப்பா உள்ள வச்சிருக்கு.
நீ என்னவா அது எப்படினாலும் விட மாட்டீங்களாடா?
அதை எடுத்தே ஆகணும்.
நீ தின்னே ஆகணும், சாப்பிட்டே ஆகணும்னா.
ஆ, பச்சையாவா?
உள்ள இத்தனைக்கு பாதி போயிருச்சு.
உள்ள இருக்கு, இன்னும் உள்ள இருக்கு.
இது என்னது மாமா, லேயர் லேயர் காட்டு. இங்க இருங்க, இருங்க, இங்க இருங்க.
இந்த இருக்காரு சென்னை. அப்படியே இது எப்படி இருக்கும்னு நினைக்கிய?
Anthonyin Alapparaigal. இன்னைக்கு நான் கையில் என்ன வச்சிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நல்ல சூப்பரான சுவையான முட்டை, மீன் முட்டை. நம்ம ஊர் சைடெல்லாம் இதை சனைன்னு சொல்லுவோம். நம்ம பற்ற கருவாடு கொடுக்குறோம்ல, அதுக்கு வந்து ஒரு பெரிய சைஸில் வஞ்சரமும் கட்டாவும் எடுத்திருந்தோம். ஆனால் அதை வந்து உங்களுக்கு வீடியோவில் ஆட் பண்ணுறேன். அதில் பார்த்தீங்கன்னா வஞ்சரத்தில் வந்து ஒரு சின்ன முட்டை கிடச்சிது. அதோட சரி வீட்டுக்கு பொரிக்கலாமே, ஜஸ்டின் கருவாடு குழம்பு வச்சுக்கிருக்கா, சரி பொரிச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம அதை எடுத்துக்கிட்டோம். நாளைக்கு நியூ இயரில் அதனால் அப்படி இருக்கேன். அதோட சரி சின்ன முட்டை வீட்டில் நிறைய பேர் இருக்குமே, ஐயோ காணாதே அப்படின்னு நினச்சேன். ஆனால் கட்டாவை கருவாடு செய்கிறதுக்காக அதையும் பொழந்தாங்களா, அதுக்குள்ளே இத்தா தண்ணி முட்டை கிடச்சிருந்துச்சு. எல்லாத்தையும் நல்லா கழுவி நீட்டாக எடுத்துட்டு வந்தாங்க பாருங்க, எத்தனை பெருசாக இருக்குங்க, ஆச்சரியமாக இருக்குது. மீன் முட்டை வந்து இங்கே பாருங்க, இவன் தான் வஞ்சிர முட்டை, இவன் வந்து கட்டால உள்ள முட்டை. கட்டால் அதிகமாக ரத்தம் அவ்வளோவா இருக்காது, அதனால அவன் நல்லா பளபளன்னு இருக்கான். வஞ்சரத்தில் அப்படி இல்லை, நிறைய ரத்தம் இருக்கும். அதனால கழுவியாச்சு, இருந்தால் லைட்டாக ரத்தம் இருக்குது. அதுக்காக தான் நம்ம அவிக்க போகிறோம். வாங்க, ஐயோ பார்த்தீங்கன்னா மீன் முட்டையை எடுத்து வச்சுட்டு
அதை தனியாவி, இதை தனியாவி, ரெண்டு பொரிய படிப்பு தான் இருக்குல்ல.
ஏன்
இதோட இது டேஸ்டா
வேணாய்க்கா, வஞ்சரம் சும்மா எனக்கு என்ன டேஸ்ட் போட்டு இதுதான் எனக்கு மனசுக்கு போக மாட்டேங்குது. எடுத்துக்கிறியா? எடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். அடுத்து வந்து இவனையும் தூக்கி போட்டு
இதுதான் எவ்வளோ முட்டை இருக்கு.
இதில் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இந்த இத்தனை கோண்டில் என் கையில் மட்டும் அவ்வளோ முட்டை வரும். முட்டை சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி, ஏன்னா முட்டையில் லைட்டான ஒரு வெடக்கு தெரியும், அதனால் மஞ்சள் பொடி. இன்னொன்று முட்டையை வந்து டேரெக்டாக பொரிச்சிங்கன்னா ரொம்ப வெடிக்கும், பெரிய முட்டைகள் வந்து கொஞ்சம் குழஞ்சி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த மாதிரி அவிச்சிட்டிங்கன்னா அது அப்படியே இறுகிரும் கல் கணக்காக, அப்போ ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் முட்டை போட்டு உப்பு போட்டுக்கிறங்க, டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு போட்டிங்கன்னா நார்மலாகவே உப்பு மஞ்சள் பொடி போட்டு அவிச்சா எல்லா பொருளுமே டேஸ்ட் ஆகிடும். அதனால் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா சூப்பராக இருப்பான். ஏன்னா மீனோட முட்டையை அடுப்பில் வச்சு ஒரு கால் மணி நேரம் ஆச்சு. நம்ம அடுப்பு நம்மள மாதிரி ஸ்லோவாக தான் இருக்குது. பாருங்க எப்படி சட்ட சட்டை நல்லா கொதிச்சு ரெடி ஆகிக்கிட்டு இருக்காங்க. நல்லா முட்டை நல்லா அவிய விட்டுருங்க, ஏன்னா உள்ளே வந்து வேகாது. அப்போ வேகாமல் இருந்துச்சுன்னா எண்ணெயில் போட்டிங்கன்னா நல்லா தெறிக்கும். அதனால் கூட கொஞ்சம் நேரம் கூட நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இதான் வஞ்சரம் முட்டை எடுத்து அவிச்சிட்டேன்.
என்ன சொல்லி முட்டை வச்சிட்டியா?
இந்த அவிச்ச முட்டையை பூரா எடுத்து தட்டில் வைக்க போகிறோம். அவங்க கொஞ்சம் ஆறுனா தான் நம்மளால் வெட்ட முடியும். ஐயோ, நீ பாதி நான் பாதி கண்ணே.
இது இப்படியே கூட சாப்பிடலாம். கையில பிடிக்கிறா. என்னவோ என்னவோ என்ன சொன்னான் இல்லை, தின்றுதான் பார்க்க போறேன். சோர்ச்சா நம் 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 ஷீலா முட்டை சூப்பராக இருக்காங்க பாருங்க. நல்லா வெந்துட்டான். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த முட்டையை வந்து பொரிக்கிறதுக்கு மசாலா வந்து வரவ போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா இது நம்ம வீட்டு மீன் வறுவல் பொடி, ஃபிஷ் ஃப்ரை மசாலா, அது கொஞ்சம் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் இங்கே இருங்க, இது வந்து மீன் குழம்பு மசாலா, அதுவும் போட்டிருக்கோம். எப்பயுமே இது ரெண்டையுமே கலந்து பொரிக்கும் போது டேஸ்ட் பார்த்தீங்கன்னா இன்னுமே நல்லாயிருக்கும். அதோட மசாலாலாம் ரெடி பண்ணி வச்சுட்டோம். இங்கே பாருங்கள் எப்படி வெட்டுறதுக்கு எப்படி இருக்குங்க பாருங்கள். இதை வந்து நம்ம வந்து பீஸ் பீஸாக வெட்ட போகிறோம். இப்போ எப்படி பார்க்கவே பயங்கரமாக இருக்குல்ல? அது வெட்டும் போது அந்த ஃபீலே வேற மாதிரி இருக்குது. அப்படியே ஏதோ இங்கே வெட்டுறது எப்படி யாருங்க கிறிஸ்மஸ்க்கு கேக் வெட்டின மாதிரி இருக்குப்பா.
நியூ இயர் ஸ்பெஷல் இதான்.
இதான் new year special. New year special நம்மளுக்கு.
பெரிய பீஸாக கட் பண்ணு. பொரிஞ்சுது.
இதே மாதிரியே நம்ம எல்லா மீன் முட்டையும் வெட்டி எடுத்துக்கிறோம். கையில் கொடுத்தாலே போதும், அழகா. நம்ம கையில் இருக்க மசாலா ஒட்டினாலே போதும் போல இருக்கு. போதும். இந்த பெருசு விடுங்க, பெருசு பெருசாக. ஆனால் கொஞ்சம் பொறுமை அவசியம்னு நினைக்கிறேன். ரொம்ப பொறுமையாக வேலை பார்க்கணும். அப்போ தான்.
இன்னைக்கு புளி ரசம் வேற வேற லெவலில் இருக்கும் சாப்பாடு.
புளி ரசம் வேறு சொல்ல போனால் புளி ரசத்துக்கு இந்த மாதிரிலாம் பொரித்து சாப்பிட்டோம்னா முட்டையெல்லாம் அடிச்சு நகர்த்துவாங்க. யாருங்க
சாப்பாடு சாப்பிட்றது.
நான் வீடியோலாம் எடுக்க
உனக்கு என்ன அவசரம்?
ஏம்மா மீன் தான் பொரிச்சிங்க ஏறுங்க. எடுத்து போடும்போது ஏதோ மாவுளா மீன் எடுத்து போடுற மாதிரியே ஃபீல் வருது எனக்கு. மீன் முட்டை பொரிக்கிறவங்க அவ்வளோதான், மணி ஆயிட்டா நம்மளால பொறுமை தாங்காது. அதனால இங்கே பாருங்க, அங்கிட்டு ஒரு 2 கல்லில் எடுத்து வச்சுட்டேன். பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் நல்லா வெந்திருக்கும். நம்ம வந்து திரட்ட போகிறோம். தெரியுமா, மீன் மாதிரி இதை ஹேண்டில் பண்ணக்கூடாது. அதனால கொஞ்சம் கையாவை ஹேண்டில் பண்ணிக்கிறேன். பாவம் பார்த்து கேமராமே கை தொட்டு விட்டது. ஏக்கா நீங்கள் வாங்கலேன், வெளியே இருந்து யாராவது வர்றாங்க, இதை பார்த்தா மீன் முட்டையெல்லாம் தெரியாதுக்கா.
மீன் தான் தெரியும்.
என்ன மீன், மாவுளா மீனா அப்படின்னு கேட்பாங்க, அந்த மாதிரி இருக்கு.
அது என்னன்னா நல்லா தான் தெரியும்.
ஆ என்னக்கா?
நீ என்ன வேணா நல்லா தான் இருக்கும்.
ஓ, நான் என்ன பண்ணாலும் நல்லா தான் இருக்குதா? சரி, சூப்பராக இருக்கான். இதில் வந்து கருவேப்பிலை எடுத்து மேலே போட்டு விட்டுருவோம்.
எனக்கு
போட்டு விட்டுருவோம் கருவேப்பிலை.
எனக்கு அப்பளே பசி வந்துருச்சு. அப்பளே சாப்பாடு போட்டு சாப்பிடணுமான்னு பார்த்தேன்.
பாடா, நல்லா கருவேப்பிலை போட்டோம்னா அது ஃப்ளேவர் நல்லா இருக்கும்ல.
ஆ.
சூப்பரான மீன் முட்டை ரெடி ஆயிடுச்சு. எடுத்து பாருங்க. ஏ அப்பா கை சுடுறா. இதெல்லாமே கட்டா முட்டை. இதில் இருக்கு பாருங்க, இது வந்து வஞ்சிர முட்டை.
சரியான டேஸ்ட் வந்து.
ஆ
மிச்சம் வைங்க. தின்னுட்டு எனக்கும்.
சுத்தலையோ வாங்க.
அதான்டா பொரிச்சு வச்சிருக்கு.
அதாவது மீன் முட்டை கூட மீன் மாத்த முடிப்பியா? சரி, மீன் மாத்த முடிப்பியா?
இருங்க,
ம்
சாப்பிட கூட கூப்பிடாம இருக்கீங்களே.
இருக்கும் சோறு வா.
வேணாம். நான் சாப்பிட்டேன்டா, அடிச்சு போட வேண்டாம்.
மீன் முட்டை டேஸ்ட்டாக இருக்கிறத தாண்டி ஏகப்பட்ட சத்து அதில் இருக்குது.
சாப்பிட்டேன் அப்படி.
பாருங்க, எத்தனை தண்ணி முட்டையாக இருந்திருக்கு, ரவுண்ட் ரவுண்டாக பீஸ் போட்டு வெட்டி பொரிச்சிருக்காங்க.
ம்.
இந்த மாதிரி கடைகளில் பெரிய மீன் பார்த்தீங்கன்னா வெட்டுனாங்கன்னா நின்று மீன் முட்டை வாங்கிட்டு போயிருங்க. இந்த மாதிரி பொரிச்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். குழந்தைகளுக்கு கொடுக்கலாம், சூப்பராக இருக்கும். இவரெல்லாம் ஒரு 10 முட்டை இருக்கும் பாருங்க இன்னைக்கு.
இது ரொம்ப சூப்பராக இருக்கு.
ம்.
எதையும் எடுக்கக்கூடாது. ரெண்டு நம்ம திறந்து பார்த்தாலே.
ரொம்ப சூப்பராக இருக்குண்ணே.
இந்த மாதிரி முட்டை கிடச்சுன்னா கமெண்ட்ல போடுங்க. எப்படி சமைக்கணும் இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கிறீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம Anthonyin Alapparaigal subscribe பண்ணுங்க. மீண்டும் பாய்.